இன்றைக்கு அவர் பேசியிருக்கிறார் நாடாளுமன்றத்தில், நான் அதிகாரத்தில் இருப்பதை விடவும் எதிர்க்கட்சியாக இருப்பதையும் உண்மையாக இருப்பதை நான் விரும்புகிறேன் என்று சொல்வது வெறும் வாய் வார்த்தை அல்ல, வெறும் வார்த்தை ஜாலம் அல்ல.
ம்.
தனக்கு வந்த மந்திரி பதவியை அவர் வேணாம்னு மறுத்திருக்கிறார். அவருக்கு ஒரு இருபத்தோரு வயது இருக்கிற போது தன்னுடைய தந்தையை அவர் இழக்கிறார். இவர் வந்து அரசியலிலே வந்து பச்சை படுகொலை நடந்த அந்த ரத்த ரத்த கரையிலே இருந்துதான் கரையேறித்தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார். இந்த நாட்டு நலன் என்பது அந்த மக்களின் நலன் தானே. மக்களை வந்து மோத விட்டு ரத்தம் குடிக்க விட்டு விட்டு தேசபக்தியை பற்றி பேசுவது என்பது தேசத்தையே அவமானப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்க என்று கொச்சையான பிரச்சாரத்தை, அதாவது இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை எந்த இடத்தில் என்று பேசினாரா அந்த மக்களவை அந்த மக்களவை தொகுதியில பாஜக தோற்றுவிட்டது.
ம்.
rahul gandhi மக்களின் பிரச்சனையை, மக்களின் குரலை நாடாளுமன்றத்தில் கேட்கிறார். அவர் எதிர்கொள்ள முடியாம இவன் என்ன சொல்றான், இந்துக்களுக்கெல்லாம் நீங்க எதிரிங்கிறான்.
ம். கடந்த பத்து ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இடைப்பட்ட விவாதம் அப்படிங்கிறது மக்களவையில மிகப்பெரிய அளவுல ஏற்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் எதிர்கட்சி தலைவரான rahul gandhi உடைய பேச்சு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருந்திருக்கு. இது குறித்து நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
rahul gandhi அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவரு பேசும்போதே என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, எதிர்கட்சியா இருக்கிறதுல எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியுமா தான் இருக்கு. ஏன்னா எனக்கு அதிகாரம் அப்படிங்கிறது எங்களுக்கு முக்கியம் கிடையாது, மக்கள் பக்கம் நிக்கணும், உண்மையை பேசணும், அதுதான் எங்களுக்கானது தேவை. ஆனா உங்களுக்கு அதிகாரம் இல்லாம இருக்க முடியாது அப்படின்னு பாஜக மேல ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. எப்பவுமே பாஜகவா இருக்கட்டும் ஆர் எஸ் எஸ் இருக்கட்டும் இந்துத்துவா இந்துக்கள் அப்படிங்கிற ஒரு போர்வைக்குள்ள இருக்கிறதுனால இந்துக்கள்னாலே பாஜகவும் ஆர் எஸ் எஸ் மட்டும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அது கிடையாதுன்னு சொல்லிட்டு சிவனோட போட்டோ வச்சே கையில பேசுறாரு. சிவன் பக்கத்துல இருக்கக்கூடிய திரிசூலம்ங்கிறது அகிம்சையுடைய அடையாளமா இருக்கு. ஆனா நீங்க வன்முறையும் வெறுப்பையும் மட்டும்தான் பேசிட்டு இருக்கீங்க. இந்துக்கள்ங்கிறது வன்முறையும் வெறுப்பும் மட்டும் பேசுறவங்க கிடையாது. அவங்க அது அப்படியே முற்றிலும் மறுத்துட்டு பொறுமையா இருக்கக்கூடியவங்க, உண்மையை பேசக்கூடியவங்க போய் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் அப்படின்னு பாஜக கட்டமைச்சிருக்கக்கூடிய பிம்பத்துக்கு இது இந்துத்துவா கிடையாது, இந்துக்கள் இது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சும்மா நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ரெண்டாயிரத்தி நாலிலே இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மன்மோகன் சிங் தலைமையிலே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது rahul gandhi க்கு ஒரு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும், ஒரு கேபினட் அந்தஸ்துக்குரிய ஒரு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்கிற வாய்ப்பை காங்கிரஸ் கட்சி உருவாக்கியது.
ம்.
மன்மோகன் சிங்கே இவரை பதவி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கருத்தையும் சொன்னார்.
அப்பொழுது நான் அரசியலை கற்றுக்கொள்ளுகிற சூழலில் இருக்கிறேன், எனவே நான் அந்த பொறுப்பை ஏற்க மாட்டேன் என்று அதிகாரத்தை புறக்கணித்தவர் rahul gandhi.
ம்.
இன்றைக்கு அவர் பேசியிருக்கிறார் நாடாளுமன்றத்தில், நான் அதிகாரத்தில் இருப்பதை விடவும் எதிர்க்கட்சியாக இருப்பதை உண்மையாக இருப்பதை நான் விரும்புகிறேன் என்று சொல்வது வெறும் வாய் வார்த்தை அல்ல, வெறும் வார்த்தை ஜாலம் அல்ல.
ம்.
தனக்கு வந்த மந்திரி பதவியை அவர் வேணாம்னு மறுத்திருக்கிறார். அவர் விரும்பி இருந்தால் பிரதமரே ஆயிருக்க முடியும் அந்த காலகட்டத்திலேயே.
ம்.
இப்பொழுது அவர்கள் அவர்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்கிற இன்றைய சமகால பிரச்சனை என்பது வேறு. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் விரும்பி இருந்தால் முதல் கட்டமாகவோ அல்லது இரண்டாவது கட்டமாகவோ நிச்சயமாக அவர் பிரதமராக இருக்க முடியும். அந்த பாரம்பரியம் நேரு பாரம்பரியத்திலே இருந்து அவர் வளர்ந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் வந்து குழந்தை பருவமாக இருக்கிற காலகட்டத்திலே பதினாலு ஆமா பதினாலு பதினாலு வயதாக இருக்கிற போது அவருடைய பாட்டியாக இருக்கிற இந்திரா காந்தி படுகொலை செய்யப்படுகிறார் சீக்கியர்களால்.
ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் ஆசைப்பட்டிருந்தாங்கன்னா.
அவருக்கு ஒரு இருபத்தோரு வயது இருக்கிற போது தன்னுடைய தந்தையை அவர் இழக்கிறார். இவர் வந்து அரசியலிலே வந்து பச்சை படுகொலை நடந்த அந்த ரத்த ரத்த கரையிலே இருந்துதான் கரையேறித்தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார். எனவே அதிகார வேட்டை என்பது அவருடைய கருத்தல்ல. அவர் என்ன சொல்கிறார், மணிப்பூருக்கு வந்து இந்தியாவிலே தானே இருக்கிறது, மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போகவில்லை, மணிப்பூர் வந்து இந்திய மாநிலத்தில் இருக்கிறதா இல்லையா?
ம். ம். மணிப்பூருக்கு ஏன் போகலன்னு கேக்குறாரு. ம்.
அதாவது போலி தேசபக்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அதாவது என்னன்னா தேசபக்தி என்பது நிலம் சார்ந்ததல்ல, மனிதர்கள் சார்ந்தது.
ம்.
இந்த மண்ணிலே வாழுகிற அனைவரும் நலமோடு இருக்க வேண்டும், வன்முறை இல்லாமல் இருக்க வேண்டும், பசி இல்லாமல் இருக்க வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற இந்த நாட்டு நலன் என்பது அந்த மக்களின் நலன் தானே. மக்களை வந்து மோத விட்டு ரத்தம் குடிக்க விட்டு விட்டு தேசபக்தியை பற்றி பேசுவது என்பது தேசத்தையே அவமானப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அவர் கேள்வி கேட்கிறார், neet தேர்வின் மூலமாக வினாத்தாள் கசிவு ஏற்படுகிறது, இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கிறது, அந்த முறைகேட்டுக்கெல்லாம் மூலாதாரமாக அடிப்படை காரணமாக குஜராத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்தவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம் காரணமாக இருக்கிறது, இதையெல்லாம் ஏன் நீங்கள் கண்டிக்கவில்லை?
ம். ம்.
பணக்காரர்கள் மட்டும்தான் மருத்துவராக முடியுமா? பணக்காரர்கள் மட்டும்தான் பொறியாளராக முடியுமா? இந்த neet தேர்வினுடைய உள்நோக்கம் என்ன என்கிற கேள்வியை அவர் வந்து கடுமையாக எழுப்புகிறார்.
ஏன்னா neet தேர்வை பொறுத்த வரைக்கும் கடந்த ஏழு ஆண்டுகள்ல எழுபது முறை வினாத்தாள் கசிஞ்சிருக்கு. மருத்துவர் ஆகணும்னாலே பணக்கார வீட்டு பிள்ளைகள் தான் மருத்துவர் ஆக முடியுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. நான் neet பத்தி பேசணும்னு சொன்னா கூட இங்க அவையில வந்து அனுமதி மறுக்கப்படுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிருக்காரு. அப்போ neet தேர்வு இவ்வளவு முறைகேடுகள் நடந்தும் இப்படி மௌனமா இருக்கிறதுக்கான இந்த எதிர்பேச்சுங்கிறது இதுக்கு மேல யாராவது ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது தேசிய தேர்வு முகமை என்று இவர்கள் சொல்லக்கூடிய அந்த neet தேர்வை நடத்தக்கூடிய அமைப்பு என்பது தன்னிச்சையானது, அரசு வந்து அதை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் கொண்டது அல்ல என்று சொல்கிறார்.
ம்.
அப்படின்னா என்னன்னா, வினாத்தாள் கசிந்தாலோ முறைகேடு நடந்தாலோ எது நடந்தாலோ அந்த அமைப்பின் மீது பழியை போட்டுவிட்டு அரசாங்கம் தப்பித்துக் கொள்வது என்கிற இடத்திற்கு அவர்கள் வருகிறார்கள்.
ம்.
எனவே அவர் என்ன செய்யறார், அதாவதுங்க குஜராத் மாநிலத்திலே எந்த இடத்திலே நின்று கொண்டு ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்க என்று கொச்சையான பிரச்சாரத்தை, அதாவது இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை எந்த இடத்திலே நின்று பேசினாரா அந்த மக்களவை அந்த மக்களவை தொகுதியில பாஜக தோற்றுவிட்டது.
ம்.
எந்த அயோத்தி ராமரை காட்டி இவர்கள் வந்து அரசியல் செய்ய நினைத்தார்களா, அந்த அயோத்தி கோவில் இருக்கக்கூடிய பைசாபாத் என்று சொல்லக்கூடிய மக்களவை தொகுதியில சமாஜ்வாடி கட்சியினுடைய தலித் வேட்பாளர் பொது தொகுதியில வென்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, அயோத்தி கோவில் இருக்கக்கூடிய சுற்று சுற்றுச்சூழலாக இருக்கக்கூடிய அந்த அந்த ஐந்து தொகுதிகளிலே, அயோத்தி கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய ஐந்து மக்களவை தொகுதிகளிலுமே பாஜக படுதோல்வி அடைந்திருக்கிறது.
ம். ம்.
உத்தரப்பிரதேசம் தான் எங்களுக்கு கோட்டை என்று சொன்னவர்கள் அங்கேயே அவர்களுக்கு கோட்டை விழுந்து விட்டது. அப்ப பாஜக இந்த முறை பெற்றிருக்கக்கூடிய வெற்றி என்பது இன்னொரு முட்டு கொடுக்கும் போது இவ்வளவு மோசமான பின்னடைவுக்கு அவர்கள் ஆளான பின்பும் கருப்பு சட்டங்களை அவர்கள் அமல்படுத்த பார்க்கிறார்கள்.
ம்.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா குற்றவியல் சட்டங்கள், பல்வேறு சட்டங்களுக்கு இந்தியில பேர் வைக்கிறது, அந்த சட்டங்களை திருத்துகிறோம் என்கிற பேர்ல மிக கொடூரமான சட்டங்களாக அதை மாற்றுவது.
ம்.
இன்றைக்கு வழக்கறிஞர்கள் பல பேர் வந்து இன்னைக்கு உண்ணாவிரதத்தை தொடங்கி விட்டார்கள். rahul gandhi மக்களின் பிரச்சனையை, மக்களின் குரலை நாடாளுமன்றத்தில் கேட்கிறார். அவர் எதிர்கொள்ள முடியாம இவன் என்ன சொல்றான், இந்துக்களுக்கெல்லாம் நீங்க எதிரிங்கிறான்.
ம். இந்துக்கள் வந்து மன்னிப்பு மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க. அதாவது rahul gandhi இந்த பேசின பேச்சுக்கு இந்துக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ஒரு வன்முறையாளராகவும் இந்துக்கள் அப்படின்னாலே வெறுப்பு மிகுந்தவர்களாகவும் வந்து போர்ட்ரேட் பண்றாரு, சோ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அமித்ஷா பேசியிருக்காரு. பிரதமர் அவர்களும் அதுதான் குறிப்பிட்டிருக்காரு. நீங்க வந்து இந்துக்கள் தான் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி நீங்க உள்ள ஒரு போர்ட்ரேட் பண்றீங்கன்னு சொல்லி அவங்களும் எதிர்ப்பு குரலை பதிவு பண்ணியிருக்காங்க.
அப்போ முழுக்க முழுக்க அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், தங்கள் அரசியல் தவறுகளை மறைப்பதற்கான திரையாக இந்துத்துவா என்பதை இவர்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மை இந்துக்கள் வந்து கலவரக்காரர்கள் அல்ல, சங்கிகள் அல்ல. சங்கிகள் வேறு, பக்தர்கள் வேறு.
ம்.
காலையில எந்திரிச்ச உடனே என்னுடைய கைகால் சௌக்கியமா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் என்று சாமி கும்பிடுகிறவன் சங்கி அல்ல. அவன் சக மனிதனை நேசிக்கிறவன். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். நான் வந்து மும்பைக்கு போயிருந்த போது ஹாஜி அலி தர்கா என்று ஒரு தர்கா இருக்கிறது, கடற்க கடலை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு தர்கா.
ம்.
அதுல பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் இந்துக்கள் கூடுகிறார்கள். நான் எதற்கு இதை சொல்றேன்னா, ஏதோ நாகூர் தர்காவிலோ வேளாங்கண்ணியிலோ மட்டுமே வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களோ அல்லது வேறு எல்லாரும் ஒன்று கொடுக்கிற இடம்ங்கிறது இங்கு மட்டும்தான் இருக்கிறது என்று அல்ல. எல்லா இடத்திலேயுமே மத நல்லிணக்கம் என்பது, மனித அன்பு என்பது, பக்தி என்பதே அன்பு தான். இவர்கள் பக்தியை என்னவா செய்கிறாங்கன்னா கலவரமாக மாற்றுகிறார்கள், சக மனிதன் மீதான வெறுப்பாக மாற்றுகிறார்கள். கடப்பாறையை தூக்கிட்டு போய் மசூதியை இடிப்பது வந்து பக்தியில் சேராது, அது சமூக விரோதிகளுடைய கூட்டம். இந்த கூட்டத்தை இவர்கள் வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த இந்துக்களை இவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள். அதைத்தான் அவர் வந்து rahul gandhi வந்து சிறப்பாக சுட்டி காட்டுறாரு.
அப்போ
அப்ப திரிசூலம் என்பது வந்து வன்முறையின் அடையாளம் அல்ல அப்படி அப்படிங்கிற கருத்தை வந்து rahul gandhi முன்வைக்கிறார்.
ம்.
இவங்க என்ன செய்யறாங்கன்னா தங்கள் தவறுகளை மறைப்பதற்காக வேண்டி hindu என்கிற போர்வைகளை போய் ஒளிந்து கொள்றான்.
ம்.
ஆனா இவனுடைய அரசியல் என்னவாக இருக்கிறதுனா, உயர் சாதி பார்ப்பனர்களுக்கும் உயர் சாதி நலன்களை பாதுகாக்கக்கூடிய பார்ப்பனிய பனியா கும்பலுடைய நலன்களை பாதுகாக்கிற கார்பரேட்டினுடைய நலன்களை பாதுகாக்கிற ஒரு மோசமான ஆட்சியை நடத்தி கொண்டு எல்லா பழியையும் தூக்கி இந்து மதத்தின் மீது போடுகிறார்கள். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எண்ணூறு ஆண்டு காலம் முகலாயர்கள் இந்த மண்ணில் ஆட்சி செய்த போது அழியாத இந்து மதம், இருநூறு ஆண்டு காலம் கிறிஸ்தவர்கள் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் இந்த மண்ணை ஆட்சி செய்த போது அழியாத இந்து மதம் இது வந்து இவர் வந்து காப்பாத்துறாராம்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் ஆர் எஸ் எஸ் தொடங்கப்படுகிறது.
ம்.
ஒரு நூறாண்டு காலத்தை நெருங்குகிறது, தொண்ணூத்தொன்பது வருஷம் ஆச்சு. வருகிற வருஷத்துல அது நூற்றாண்டை காணுகிறது. இந்த நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் தோன்றுவதற்கு முன்னாடி இந்து மதம் இவ்வளவு படையெடுப்புகள், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில எப்படி அவர்கள் வந்து இந்த மதத்தை பாதுகாத்தார்கள்? அப்ப ஆயிரம் ஆண்டு கால கோயில்லாம் எப்படி இருக்கிறது? எல்லா கோயிலும் இடிக்கப்படலை. இவர் பொய் பிரச்சாரங்களின் வழியாக இவர்கள் தொடர்ந்து தங்கள் அரசியலை பாதுகாப்பதற்கு செய்கிறாங்க. அதை வந்து நாடாளுமன்றத்தினுடைய மைய பகுதியிலே நின்று கொண்டு இவர்களை அம்பலப்படுத்துகிறார்.
இப்போ ரா
இப்ப நான் என்ன கேட்கிறேன், neet தேர்விலே பாதிக்கப்பட்டவர்களில் இந்துக்களே இல்லையா? இந்து மாணவர்கள் இல்லையா? மாணவிகள் இல்லையா?
ம்.
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது. அப்ப எல்லா இடங்களிலும் இப்ப நான் என்ன சொல்றேன், பெட்ரோலுக்கு போட போறோம் நம்ம, பெட்ரோல் விலை உயர்வா அதிகமான விலை விற்கிறான், கச்சா எண்ணெயினுடைய விலையை விட பல மடங்கு இரண்டு மடங்கு விற்கிறான்.
ம்.
சங்கிகளுக்கென்று தனியாக வரிசை வைத்துக் கொண்டு ஏதாவது பெட்ரோல் கொடுக்குறானா? இல்லை இல்லை. இந்துக்களுக்கென்று தனி வரிசை இருக்கிறதா? இல்லை இல்லை. எல்லா மக்களும் தானே விலைவாசி உயர்வுல பாதிக்கப்படுறான், கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்தா பாதிக்கப்படுறான், கலவரம் நடந்தா பாதிக்கப்படுறான்.
ம். ம்.
எல்லாருமே மக்கள், பொதுமக்கள் எல்லாருக்குமான பிரச்சனை தானே அது. அப்ப neet தேர்வு என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானதா? அப்ப இந்துக்களுக்கு அதுல வந்து எந்த பாதிப்புமே கிடையாதா?
ம்.
இந்துக்கள்லாம் சொன்னாங்களா அவங்கள்ட்ட வந்து? அப்ப இந்துக்கள் என்கிற போர்வையிலே போய் ஒளிந்து கொண்டு இவர்கள் தங்கள் செய்கிற அயோக்கியத்தனங்களை எல்லாம் மறைப்பதற்கான திரையாக இவர்கள் செய்கிறார்கள்.
ம்.
அதை rahul gandhi நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு பதில் சொல்ல முடியாமல் கூச்சல் குழப்பங்களின் வழியாக இதை எப்படியாவது வந்து அடக்கி விடலாம், மைக்கை ஆஃப் பண்ணிட்டா அவருடைய குரலை வந்து அடக்கி விடலாம் என்று இவர்கள் தவறாக கருதி கொள்கிறார்.
அப்போ பாஜக தங்களுக்கான ஓட் பேங்க் அப்படின்னு நினைக்கிற இந்துத்துவாவையே அவங்களுக்கு எதிராகவும் இந்துக்களே அவங்களுக்கு எதிராகவும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் முன்வைக்கிறப்போ எதிர்கட்சி தலைவரா இதுதான் வந்து ஒரு சரியான மக்களவை, சரியான ஒரு ஜனநாயகத்துக்கான ஆரம்பம்னு எடுத்துக்கலாம் அவரோட பேச்சை.
அதாவது ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய பங்கு வந்து மற்ற எல்லாரையும் விட என்னன்னா, இப்போ இந்தியா என்கிற ஒட்டுமொத்த தேசத்தினுடைய பல்வேறு மொழிகள் பேசுகிறவர்கள், பல்வேறு நம்பிக்கை கொண்டவர்கள், பல்வேறு மதங்களை பின்பற்றுகிறவர்கள், இப்படி பல்வேறு சூழலில் இருக்கிறவர்களுடைய எல்லாருடைய குரலையும் உள்வாங்கி கொண்டிருக்கிற, அவர்களுடைய எல்லாருடைய உரிமைகளை உள்வாங்கி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாக காங்கிரஸ் மட்டும்தான் இருக்கிறது.
ம்.
காங்கிரஸ் நடைமுறையிலே அதை வந்து வென்றெடுக்க தவறி இருக்கலாம். ஆனால் காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் எல்லா தரப்பு மக்களையும் ஒருங்கிணைக்கிற வேலையை அவர் செய்திருக்கிறது. இவர்கள் பாஜகவை பொறுத்தவரையிலே முழுக்க முழுக்க ஒரு பிளவு அரசியலை, வெறுப்பு அரசியலை முன்வைக்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் பெரும்பான்மை இழந்தார்கள். தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதற்கு பதிலாக தவறுகளையே திரும்ப திரும்ப செய்கிறார்கள். அதை rahul gandhi அம்பலப்படுத்துகிறார். இந்த முதல் கட்டமாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற இந்த மக்களவையிலேயே இவர்கள் அம்பலப்படுகிறார்கள்.
ம்.
இன்னும் இவர்கள் ஆட்சி தொடர்கிற பட்சத்திலே இவர்கள் எப்படி அல்லோலப்படுவார்கள் என்பதற்கு, அதிகாரத்தில் இருப்பதை விடவும் நான் உண்மையின் பக்கத்திலே, சத்தியத்தின் பக்கத்திலே நிற்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று rahul gandhi சொல்லுகிற போது இவர்கள் முகம் கருகி போகிறது. பொய்க்கு முன்னால், அதாவது பொய்கள் வந்து ஆயிரம் நட்சத்திரங்களை போன்றது. சூரியன் ஒரே ஒரு சூரியன் உதிக்கிற போது எல்லா நட்சத்திரங்களும் காணாமல் போகும். அதனால பொய்களை வைத்து கொண்டு இவர்கள் செய்கிற அரசியல் என்பது நீடிக்காது, நிலைக்காது. rahul gandhi அதை வந்து ஜனநாயக போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியா தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.